ஆண்டவர் சொல்றாரு, என்னோட சமூகத்துல நீ நாட்டப்பட்டிருக்கிற ஒரு கிருபையின் பாத்திரம். என்னோட நீரோட அருகில் உள்ள ஈரத்தை உறிஞ்சி உறிஞ்சி என்னுடைய உயிரோட்டத்தை அபரிமிதமாய் அனுபவிக்கிற கிருபையின் பாத்திரம் நீ. உனக்குள்ள ஆழமாய் ஊடுருவி இருக்கிற என்னுடைய வேர்கள் உறிஞ்சுவது என்னுடைய ஈரத்தை.
ஆமென்.
நீ என்னுடைய சமூகத்தின் ஓரத்துல நடப்பட்டு என்னுடைய ஈரத்தை உறிஞ்சி அதனால சாரத்தினால நிரம்பி இருக்கிற பாத்திரங்கிறத அறியாத உலகம் உன்னை ஓரங்கட்ட பாக்குது. ஆண்டு சொல்றார், அது அவர்களுக்கு வாய்க்கால்.
எஸ்.
வாய்க்கால்கள் ஓரத்துல நடப்பட்டு அவருடைய சாரத்தால நிரம்பி இருக்கிற மனுஷனை ஓரங்கட்ட நினைச்சா சொல்லுங்க, நடக்காதியா?
நடக்காது.
உங்களை யாராவது பைபாஸ் பண்றானா போவிடுங்க, சுத்தி அடிச்சு திரும்ப உங்கள்கிட்ட தான் வருவான்.
எஸ்.
அங்கு சுத்தி இங்கு சுத்தி பார்த்தேன், கடைசியில் ஒன்றும்
ஒர்க் அவுட் ஆகல.
ஒர்க் அவுட் ஆகலை. அப்ப எப்பயா ஒர்க் அவுட் ஆகும்? எல்லாரும் யாரை ஓரம் கட்டினீங்களோ அவனை போய் பாருங்க. இப்ப கோலியாத்தை ஒன்றும் செய்ய முடியல ஓரம் கட்டினையில, அவனை போய் பாரு. எல்லாரும் சேர்ந்து யோசேப்பு என்ன செஞ்சாங்க?
ஓரம் கட்டிட்டாங்க.
கடைசியில் பிரச்சனை வந்தானே யார்கிட்ட தான் போண்டி இருந்துச்சு.
ஓரம் கட்டப்பட்ட யோசேப்பின் இடத்தில்.
ஏப்பா நாங்க உன்னை ஓரம் கட்டிட்டு ஏதாவது செஞ்சலாம்னு நினைச்சோம், இப்பதான் தெரியுது நீ அவரோட ஓரத்துல இருக்கிறவன்.
ஆமென். இந்த கோர சம்பவத்திலிருந்து நீ தான் எனக்கு உதவி செய்யணும்.
அருமையான வார்த்தை. சில கோர சம்பவங்கள் இருந்து ஜனத்தை விடுவிக்கிற அபிஷேகம் யாருக்கு இருக்குன்னா அவருடைய சமூகத்தின் ஓரத்துல தன்னுடைய வேர்களை விட்டு அவருடைய பலத்தை உறிஞ்சி உறிஞ்சி அவருடைய ஈரத்துல அப்படியே சாரத்துல நிரம்பி இருக்கிற ஒரு ஓரங்கட்டப்பட்ட மனுஷனாலதான் அது சாத்தியமாகும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அதான் வாசிக்கிறேன், வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லு
மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா.
உங்களை சில பேர் சேர்ந்து கார்னர் பண்ணியிருக்கலாம். ஆண்டவர் தீர்க்கதரிசனமா சொல்றாரு, உங்களை சில பேர் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க?
கார்னர் பண்ணிருக்காங்க.
உங்க குடும்பத்துல சில பேர் உங்களை கார்னர் பண்ணிட்டாங்க, உங்க ஆபீஸ்ல சில பேர் உங்களை கார்னர் பண்ணிட்டாங்க, உங்க ஊழியத்துல சில பேர் உங்களை கார்னர் பண்ணிட்டாங்க. கார்னர் பண்ணிட்டாங்கன்னா உங்களை ஒரு மூலையில தூக்கி தள்ளிட்டாங்க. ஓரமா நில்லு போ, ஓரமா நில்லு, ஓரமா நில்லு. ஆண்டவர் சொல்றாரு, நீ தான் கார்னர் ஸ்டோன் அப்படிங்கிறார்.
ஆமென்.
நீ தான் மூலைக்கு தலைக்கல்.
தலைக்கல்.